ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இந்த வெயிலுக்குள்ளே அழகான குறிப்பு தான் சொல்ல போகிறேன். அழகு குறிப்பு மட்டும் இல்லை, ஹெல்த் குறிப்பும் தான். சூப்பராக உங்கள் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதனால பார்த்தீங்கன்னா அதாவது மேக்கப் போட்டாலும் நம்ம ஃபேஸ் பளபளன்னு இருக்கணும், மேக்கப் இல்லாமலும் பளபளப்பாக இருக்கணும். இதுக்காக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அண்ட் ஆண்களுக்கு ரெண்டு பேருக்குமே தான் நான் அந்த டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்பொழுதுமே ஆலுவேரா ஜெல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதோட வந்து கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா ஜென்டில் மசாஜ் பண்ணுங்கள். டெய்லியுமே ரெகுலராக காலையில் அண்ட் ஈவினிங் ரெண்டு நேரமும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாகவும் இந்த வெயிலுக்கு இந்த கருமை இல்லாமலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃபங்க்ஷன் போகிற பெண்கள் வந்து எப்பொழுதுமே மேக்கப் போடுறதுக்கு முன்னாடி மாய்ஸ்சரைசர், நல்ல மைல்டான மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணிக்கோங்க. அந்த மாய்ஸ்சரைசர் தான் நம்ம ஃபேஸை வந்து மேக்கப் போட்டாலுமே நம்ம ஸ்கின் சுருங்காமல் நல்லா மெயின்டைன் பண்ணும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா முகத்தை வந்து மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேக்கப் எப்பொழுதும் போல் ஃபவுண்டேஷன் எது யூஸ் பண்ணிங்கனாலும் நம்ம ஸ்கின் வந்து வீணாக போகாமல் ரொம்ப க்ளோவாக அழகாக இருக்கும். இது பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்கள் கூட மேக்கப் போடுறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மேக்கப் கலைச்சதுக்கப்புறம் கூட நம்ம இரவு படுக்கும்போது மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் முகத்தில் வந்து சீக்கிரமாக சுருக்கங்கள் வராமல் அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் வந்து மேக்கப் போகும்போது கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்களும் சரி ஆண்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தான். இரவு படுக்கும்போதும் நீங்கள் பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். காலையில் நீங்கள் எப்பொழுது குளித்ததுக்கப்புறமும் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். ரெகுலராகவே மாய்ஸ்சரைசிங் லோஷன் அதை வந்து நம்ம ஃபேஸில் கை கால்களில் நம்ம எப்பொழுதுமே அப்ளை பண்ணலாம். ஸ்கின் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ஈவனாகவும் இருக்கும். ஏன்னா சில பேருக்கு ஃபேஸ் ஒயிட்டாக இருக்கும், கழுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா, அந்த கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஒரே ஈவன் கலராக இருக்கும். ஓகேவா? ஈவன் கலர் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா சூப்பரான ஸ்கின்னு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து என்ட்ராயிருக்காரு நம்ம பிள்ளையார். பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அங்கே பாருங்க அழகாக. இது வந்து போய் வந்து பிள்ளையாரை வந்து சூப்பராக ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இவர் ரொம்ப ரொம்ப எனக்கு செல்ல பிள்ளையார், நம்ம வீட்டோட சிறப்பு வருகையான செல்ல பிள்ளையார். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் வச்சிங்க அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா விதத்துலேயும் நம்ம சூப்பராக போயிடலாம். அண்டு வந்து எல்லா இதையும் இவர்கிட்ட கொடுத்துருங்க, ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துப்பார். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சின்னதாக நடுவில் இந்த ஒரு இதாக சொல்லிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வந்த புது விருந்தாளியாக நம்ம பிள்ளையார் நமக்கு வந்துட்டாரா நம்ம வீட்டுக்கு, அந்த சந்தோஷத்தில் நடுவில் சொல்லியிருக்கேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வெயில் காலத்தில் நிறைய தண்ணி குடிங்க. நம்ம வந்து வேர்வை வழியாக நமக்கு தண்ணீர் வந்து வெளியேறிட்டே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த ஒரு டயர்ட்னஸ்ஸு, ஃபேஸில் ஃப்ரெஷ்னஸ் இல்லாமல் இருக்கும். ஒரு நாளைக்கு 4 லிட்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? முடிஞ்ச அளவு அப்படியே ஒரு 7 5 7 5 அப்படி பிரித்து பிரித்து லிட்டர்ஸ் கணக்கில் நாலாக பிரித்து கூட நீங்கள் தண்ணியை வந்து பிரித்து பிரித்து குடிக்கலாம். காலையில் ஒரு 11 மணிக்கு, ஒரு 4 மணிக்கு, இரவு படுக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இந்த மாதிரி தண்ணி நல்லா ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா இது வந்து நமக்கு வந்து உடம்புல க்ளோ அண்ட் ஸ்கின் வந்து ரொம்ப பளபளப்பாகவும் உங்களுக்கு இருக்கும். அதனால் வெயில் காலம் நெருங்கிட்டு இருக்கு. ஜூஸஸ்லாம் நிறைய ஜூஸ் குடிங்க. எந்த ஜூஸ் வேணாலும் குடிக்கலாம். தர்பூசணி எது வேணாலும் ஜூஸ் குடிக்கலாம். அதோட மறந்துடாமல் வெள்ளரி பிஞ்சு ஜூஸு, வந்து இளநீர் நிறையா குடிக்கலாம். ஓகேவா? அந்த வெயிலில் நம்ம ஃபேஸையும் நம்ம ஹெல்த்தையும் சூப்பராக பராமரிக்கணுன்னா அதுக்காக தான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த டிப்ஸ் போட்டிருக்கேன். தினமும் நம்மளோட different different tips, different content எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? இவர் வந்து வருகை கொடுத்துருக்காரு. நம்ம செல்லத்துக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹாய். நம்ம பிள்ளையார் செல்லத்துக்கு ஹாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா TrichyAmmu78 நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸு மட்டும் இல்லை, நிறைய வந்து விலாக்கு எல்லாமே போட போகிறேன். இப்போ இன்னையிலேருந்து இல்லை, ஒரு வாரமாகவே நம்மளோட விலாக்கு வீடியோ அண்டு ஃபேஷியல் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வேறு லெவலில். நீங்களும் நல்ல சிறப்பாக பாருங்கள். நிறைய ஒரு டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி விலாக்கும் போடுறேன். அடுத்தது நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா TrichyAmmu78 நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுத்துருங்க. பாய்.